ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மாமா கிட்ட மீன் வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டு சொன்னால் எங்கள் மாமா நண்டை வாங்கிட்டு வந்து நிற்கிறாங்க. உடனே எங்கள் அத்தை, என்னங்க அடிக்கிற வெயிலில் இப்படி நண்டு வாங்கிட்டு வந்திருக்கீங்களே, நண்டு சாப்பிட்டா இன்னும் உடம்பு சூடாகுமே அப்படிங்கிறாங்க. சரி என்ன பண்ணுறது, வாங்கிட்டு வந்துட்டீங்களே, இதை எப்படி உடம்பு சூடாகாமல் குளிர்ச்சியாக குக் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் குக் பண்ணுறேன்ட்டு கிச்சனில் போய் நண்டை நல்லா சுத்தம் பண்ணிட்டாங்க. இந்த நண்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையில் குக் பண்ணலாம். ஒன்று வந்து நான்வெஜ் ஸ்டைலில், இன்னொன்று வந்து மீன் குழம்பு ஸ்டைலில். இன்றைக்கி எங்கள் அத்தை பண்ணியிருக்கிறது வந்து மீன் குழம்பு ஸ்டைலில் தான் குக் பண்ணியிருக்கிறாங்க. வாங்க எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஒரு மண் சட்டியில் கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு லெமன் அளவு புளியை நல்ல தண்ணியில் கரைச்சி அந்த புளி தண்ணியை உப்பு கூட சேர்த்துக்கிட்டாங்க. 4 கப் தண்ணி வச்சு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற அந்த நண்டையும் அந்த புளி தண்ணியில் மூழ்கி இருக்கிற மாதிரி போட்டுக்கிட்டாங்க. இதை அடுப்பில் வச்சு குக் பண்ணும்போது கொஞ்ச நேரத்திலேயே நுர பொங்கி வர்றது மாதிரி வந்துச்சு. ஸோ அந்த டைமில் சட்டியை எல்லா பக்கத்துலேயும் சுற்றி விட்டாங்க. இந்த குழம்புக்கு தேவையான மசாலாவுக்கு கொஞ்சமாக தேங்காய் துருவல், அதுக்கு கூட 1 ஸ்பூன் நல்ல மிளகு, 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், 3 ஸ்பூன் மல்லி, 2 ஸ்பூன் மிளகாய் தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை, 10 சின்ன வெங்காயம் வச்சு நல்லா அரைச்சிக்கிட்டாங்க. அந்த அரைச்ச பேஸ்ட்டையும் வெந்து வந்துட்டுருக்க இந்த நண்டு குழம்பு கூட சேர்த்துக்கிட்டாங்க. எங்கள் அத்தை எப்போ மீன் குழம்பு செஞ்சாலோ இல்லை நண்டு செஞ்சாலோ கரண்டியை குழம்புக்குள்ளே விட்டு கிளற மாட்டாங்க. மண் சட்டியை இப்படி சுற்றி விட்டு தான் அவங்க பண்ணுவாங்க. அடுத்து ஒரு பாத்திரத்தில் 1 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், அதில் கொஞ்சமாக வெந்தயம், கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகா, கருவேப்பிலை, 2 தக்காளி எல்லாத்தையும் ஒன்றா வசக்கி அதையும் நம்ம கொதிச்சிட்டு இருக்கிற அந்த நண்டு குழம்புல சேர்த்துக்கிட்டாங்க. நண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன தான் புளி சேர்த்து குக் பண்ணாலும் அதில் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்கத்தான் செய்யும். நம்ம இதில் சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துருக்குறோம், கூடவே கொஞ்சம் வெந்தயமும் சேர்த்துருக்குறோம். அதனால் உடம்பு ஹீட்டு குறைஞ்சி கொஞ்சம் குளிர்ச்சி தன்மையாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நண்டு குழம்பு செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.